தாக்கப்படுறது பல சம்பவங்கள். இன்னைக்கு கூட இந்த பக்கத்துல கூட ஒரு ஒருத்தர் போலீஸ் கொள்ளையில கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. என்ன குற்றச்செயல்கள் அதிகமாகிட்டே இருக்கு. கிரைம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும்னு சொன்னா காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அதற்கு admk ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே எப்படி காவல்துறை இருந்தது, எப்படி ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை இருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அது போன்ற ஒரு நிலைமையை மீண்டும் admk ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும். எடப்பாடி முதலமைச்சராக இருந்து அந்த பணிகளை செய்வார்.
சார், திமுக வந்து தொடர்ந்து உங்களை விமர்சனம் பண்ணுது.
நன்றி.
துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் கூட இன்னும் ஒரு ரைடு விட்டா admk வந்து பிஜேபியோட இணைச்சிருவாருன்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு துணை முதலமைச்சர்.
யாரு அதெல்லாம் இவங்க பண்ணாத ரைடா என்ன பண்ண போறாங்க? காலம் முடியிற நேரத்தில் என்ன ரைடு பண்ண போறாங்க? அதெல்லாம் ரைடு எல்லாம் பண்ண முடியாது. ரைடு பண்றதுக்கெல்லாம் பயந்துட்டு போயிட போறாங்களா? நாங்கெல்லாம் வந்து ஐயா வஉசியோட வரலாறு படிச்சுட்டு இருக்கோம், நேதாஜியோட வரலாறு படிச்சுட்டு இருக்கோம். பட போறது கிடையாது. பூரா தேசிய தலைவர்கள், வீரமிக்க தலைவர்கள், விவேகமான தலைவர்கள், போராடிய தலைவர்கள், போராளிகளுடைய வரலாறை படித்து வளர்ந்து கொண்டு அரசியல் இருக்கக்கூடியவர்கள். ஆகவே ரைடுக்கும் கைதுக்கும் பயந்து பின்வாங்கக்கூடியவர்கள் admk கிடையாது, நாங்கள் கிடையாது.
இல்ல, சமீபமா அதிமுக.
இங்க இப்ப சேர்ந்திருக்க ஆளுகளை பாருங்க, எல்லாம் போராளி தான். பந்தல் ராஜா ஒரு போராளி. ஆக வந்து நல்ல நல்ல நல்லவர்கள் துணையா இருப்போம். admk ஆட்சி மலரும். நீங்க பார்த்தே இருங்க, என்ன நடக்க போகணும் பாருங்க. அருமையான ஆட்சி, அற்புதமான ஆட்சி, நாட்டு மக்கள் எல்லா சமுதாய மக்களும் போற்றக்கூடிய ஆட்சி, எல்லா தேச தலைவர்களையும் மதிக்கக்கூடிய ஆட்சி, சட்ட ஒழுங்கை சரியாக நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி, அற்புதமான ஆட்சி எடப்பாடி நிலைமையில் அமையும். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.